Habibi, come to Dubai.
Good morning everyone. இன்றைக்கி என்னோடய சைட்டில் shutdown, இந்த shutdown day எப்படி இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்கலாம். நார்மலாக shutdown அப்படின்னு சொன்னாலே நம்ம ஊரில் ஒரு எட்டு மணி நேரம் ஒன்பது மணி நேரம் கரண்ட் இருக்காது. அதுவே நமக்கு ரொம்ப ஒரு அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். பட் சவுதியில் shutdown அப்படின்னா மெயின் ஆஃப் பண்ணாலும் எக்ஸ்டர்னலாக வந்து ஜென்ரேட்டர் வச்சு சப்ளை கொடுத்துருவாங்க. சப்ளை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் ஏதாவது shutdown ஒர்க் இருக்குது, கேபிள் ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்குது, அந்த மாதிரி ஷட்டவுனுக்கான வேலையை வந்து சவுதியில் பார்ப்பாங்க. இந்த மாதிரி ஒரு சிஸ்டம் நம்ம ஊரில் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஜென்ரேட்டர்லேருந்து ஆர்ஓஇபி அவுட் எடுத்து டிரான்ஸ்ஃபார்மரோட அவுட்டில் வந்து ஆர்ஓஇபி கனெக்ட் பண்ணிவிடுவாங்க. நம்ம ஊரில் காமனாக வந்து shutdown அப்படின்னா ஃபுல்லாக ஒரு ஏரியா அந்த மாதிரி கட் பண்ணுவாங்க. ஆனால் இங்கே வந்து ஆர்எம்யூ அப்படின்னு ஒரு சிஸ்டம் யூஸ் பண்ணுவாங்க. இண்டிவிஜுவலாக அந்த டிரான்ஸ்ஃபார்மர் மட்டும் பர்டிகுலராக ஆஃப் பண்ணிப்பாங்க. ஆர்எம்யூயை பற்றி நெக்ஸ்ட்டு உங்களுக்கு ஒரு ப்ரீஃபாக ஒரு வீடியோ போடுறேன். இதான் ஆர்எம்யூயோட இன்கமிங் லைன் சப்ஸ்டேஷன்லேருந்து வர்றது. இதை வந்து ரிங் யூஸ் பண்ணி கட் ஆஃப் பண்ணிப்பாங்க. கட் ஆஃப் பண்ணிட்டு நம்ம டிரான்ஸ்ஃபார்மரில் ஒர்க்கு இல்லை இன்சைடில் ஏதாவது ஒர்க்கு அப்படின்னா நம்ம அதை வந்து கிளியராக பார்த்துக்க முடியும். எங்களோட சைட்டில் வந்து ஒரு ரெண்டு ப்ராப்ளம் நாங்கள் சொல்லியிருந்தோம். ஒன்று வந்து அண்டர் கிரவுண்ட் கேபிளில் வந்து அப்பப்போ ஃபேஸ் கட் ஆகிட்டு இருந்தது. ப்ளஸ் வந்து எங்களோட டிரான்ஸ்ஃபார்மர் ஸ்லீவில் வந்து ஒரு ஸ்பார்க் வந்துகிட்டே இருந்தது. அந்த இனிஷியலாக வந்து ஃப்ரீக்வன்சி செட் பண்ணி அந்த கேபிளை வந்து லைன் பை லைனாக செக் பண்ணி எங்கே கட் ஆகிருக்கு அப்படின்ற மாதிரி செக் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதான் அந்த ஸ்பார்க்கிங் சவுண்டு, அதை அப்படியே லிசன் பண்ணுங்கள். எல்லாமே செக் பண்ணதுக்கப்புறம் புதுசாக கேபிள்லாம் போட்டு ஒரு புது ஆர்எம்யூ வந்து எங்களுக்கு அவுட் சைடில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. என்னோடய சைட்டில் வந்து ரெண்டு டிரான்ஸ்ஃபார்மர் யூஸ் பண்ணுவாங்க. ஒன்று மார்ச்சுரி செக்ஷனுக்கு தனியாகவும் ஹோல் ஹாஸ்பிட்டலுக்கு தனியாகவும் யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து இன்னொரு டிரான்ஸ்ஃபார்மர். இது வந்து கொஞ்சம் அதை விட லோடு அதிகம். ஒவ்வொரு டிரான்ஸ்ஃபார்மருக்கும் இண்டிவிஜுவலாக ஜென்ரேட்டர் வச்சு அதுக்கு வந்து சப்ளை கொடுத்துருவாங்க. ஆல்மோஸ்ட் எல்லா ஒர்க்குமே முடிஞ்சிருச்சு. புது ஸ்லீவ் வந்து போட்டாங்க. இப்போ அந்த ஸ்பார்க்கிங் சவுண்டு இல்லை. புது ஆர்எம்யூ, அண்டர் கிரவுண்ட் கேபிள் எல்லாமே சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க. நம்ம ஊராக இருந்தால் எப்படியும் ஃபோர் டு ஃபைவ் டேஸ் ஆகிருக்கும். ஆனால் இங்கே ஒன் டேயில் முடிச்சிட்டாங்க. Thank you everyone. Next வீடியோவில் மீட் பண்ணலாம்.